அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். இப்போ தனுசு ராசியை பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசி வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசிங்க, நெருப்பு ராசிங்க, ஆண் ராசி, உபய ராசி, பாதி பலனளிக்கும் சாத்வீகமான ராசி, பாசமான ராசி, கடமையான ராசி, ஆதிக்கமான ராசி, உண்மையான ராசி, சிந்திக்கும் ராசி, சீற்றமுள்ள ராசி, சினங்கொண்ட ராசி, மனிதத்தன்மை ராசி, இரு மடிப்புள்ள ராசி, குறுகிய ராசி, லட்சியமான ராசி, உறுதியான ராசி, பரப்பன ராசி, உயரமான ராசி, தொடைகளை குறிக்கும் ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல உயரமும் சற்று பருமனான உடலும் கூன்முதுகும் அகன்ற நெற்றியும் பெரிய பற்கள் உடையவர்களாகவும் இவர்கள் கைகால்கள் உடம்போடு சம்பந்தமில்லாத போல காட்சி அளிக்கலாம். அழகிய கண்களை உடையவர்கள், சிவந்த முடி உடையவர்கள். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வகையில் சிறு சிறு கோளாறுகள், மூட்டு பிடிப்பு, வாய்வு தொல்லை, ஜலதோஷம், மூல நோய் போன்றவைகளும் ஏற்படலாம். மத நம்பிக்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவர்கள், மன தூய்மை உடையவர்கள், கம்பீரமும் பிரகாசமும் நளினமான நடையும் உடையவர்கள், சுறுசுறுப்பு மிக்கவர்கள். உணவு பானங்கள் விஷயத்தில் கண்டிப்பாக கட்டுப்பாடு உடையவர்கள். பெண்களுடன் மனக்கட்டுப்பாடு பழகக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று கனவிலும் விரும்ப மாட்டார்கள். தெய்வ பக்தியும் தெய்வ பயமும் உடையவர்கள். எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். முன்கோபக்காரர், அவசரக்காரர். கோபம் தணிந்த பின் உண்மையை உணரும் சுபாவம் உண்டு. வெளிப்படையாக எதையும் பேசக்கூடியவர்கள் என்பதால் எந்த ராசியிலும் இவரிடம் தங்காது. தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வார். மற்றவர்களுக்கு தெரிந்ததை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். இவர்கள் அன்புக்கு கட்டப்பட்டவர்கள். நீதி கருத்துக்களை போதிக்கும் குணம் ஆரம்பத்திலேயே இருக்கும். இவர் குருவை நாடி சென்று அவர் ஆலோசனைப்படி செயல்படுவார். அதன் மூலமாக வெற்றி அடைவார். பிறரை தட்டி கொடுப்பதிலும் புகழ்ந்து பெருமைப்படுத்துவதிலும் இவர் திறமைசாலி. இவர்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். எளிமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். தாய் தந்தையர் மீது பாசம் வைத்திருப்பார். சிறுவயது முதல் பணப்பழக்கம் உடையவர். ஆனால் கையில் பணம் நீண்ட நாட்கள் தங்காது. பூர்வீக சொத்துக்கள் தங்குவது அரிது. பாதி வயதுக்கு மேல் பகட்டான வாழ்க்கை வாழ பிரியப்படுவார். பதவிகளும் இவர்களுக்கு வந்து சேரும். உணவு பானங்கள் விஷயத்தில் கண்டிப்பாக கட்டுப்பாடுடன் உடையவர்கள். பெண்களிடம் மனக்கட்டுப்பாடோடு பழகக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்பது கனவிலும் விரும்ப மாட்டார்கள். தெய்வ பக்தியும் தெய்வ பயமும் உடையவர்கள். பழைய சடங்கு சம்பிரதாயங்களுக்கு மிகுந்த பற்று வைத்திருப்பதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். தனது சகோதரர்களில் மூத்தவர்களிடம் மிகவும் பாசமுடையவர். இவரது முன்னேற்றத்துக்கு மூத்த சகோதரர் வழிவகுத்து கொடுப்பார். இளைய சகோதரர்கள் இவரை எதிரியாக பார்ப்பார்கள். புகழ் சுகம் உடையவர்கள். விரோதிகளை வெல்லக்கூடியவர்கள். எதையும் விரைவில் உணர்ந்து கொள்ளக்கூடியவர்.
அதிகமாக உழைத்து சம்பாதிப்பது என்பது பிடிக்காது. குறைந்த காலத்தில் சுலபமான முறையில் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். கடன் வாங்க நேரிடும். வாங்கி கடனுக்காக வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முன்வருவார். உயர்கல்வி கற்பார். வெளிப்பிரதேசங்களில் பயணம் செய்த விருப்பமுடையவர். செல்வத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். இவர் இவர்கள் பிறருடைய குற்றங்களை எடுத்துக்காட்டி குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். அரசியல் ஈடுபாடு அடிமட்டத்தில் இருக்கும். ஆரம்பத்தில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து அதன் பின் அமைச்சர் யோகம் வரை வந்து சேரும். அறிவும் ஆராய்ச்சி மட்டும் இவர்களை கவரக்கூடிய விஷயங்கள். தத்துவ விஞ்ஞான சாஸ்திர ஆராய்ச்சி இவற்றில் ஈடுபட்டு நிபுணத்துவம் பெறுவார்கள். மிகவும் சிந்தித்து பேசுவார்கள். அனைவரிடமும் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். மன ஒற்றுமைப்பாடு உடையவர்கள். உள்ளுணர்வு உடையவராகவும் ஆன்மீக நாட்டம் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்கள் தென்முக கடவுளை வழிபடலாம். தனுசு ராசியோட காரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு தத்துவ ராசிங்க, கிழக்கு திசைங்க, தர்ம சிரிகோண உபயராசிங்க, சாத்வீக குணங்க, இளம் மஞ்சள் நிறம், ஜீவராசி, போர்க்குணம் படைத்த அரசாங்கம் அல்லது அரசாணையை குறிக்கும். காட்டு பிரதேசம், வில்வித்தை, வங்கி, வறட்சி, வன இலாக்கா அதிகாரிகள், ஆயுத உற்பத்தி சாலை, கிராமத்தில் கொல்லன் பட்டறை, மரக்கூட்டம், உறுப்பு வந்து தொடை, நல்லது கெட்டது கலந்தது, கற்பித்தல், ஆசான், மத கணக்கியல், சிறப்பு வாய்ந்த வழக்கறிஞர், சிறந்த விளையாட்டு வீரர்கள், லாப நோக்க தன்மையற்ற சட்ட ஆலோசகர், ஆசிரியர், பாதிரியார், புரோகிதர், மேடை பேச்சாளர், பத்திரிகை ஆசிரியர், சிவில் என்ஜினியர், கான்ட்ராக்டர்கள், அயல்நாட்டு தொழில் வேலைகள், ஆன்மீகத்துறை, சட்டம் மற்றும் நீதித்துறை, அறநிலைத்துறை, ஆயுதசாலை, போர் பயிற்சி, சமூக சேவையை, தர்ம ஸ்தாபனங்களை நடத்துதல், குருவின் வீடு. இதாங்க தனுசு ராசியோட காரங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.